ஃப்ரெண்ட்ஸ், MULTI VITAMIN tablets பற்றி கேள்வி கேட்டிருக்கும்போது, ஒரு நாள் ஒரு முறை சாப்பிட்டால் எல்லா சத்துக்களும் கிடைக்கக்கூடிய இந்த MULTI VITAMIN பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு நான் வந்து இல்லை, அப்படி MULTI VITAMINஆக நீங்கள் சாப்பிட்றத விட நீங்கள் வந்து அந்தந்த இண்டிவிஜுவல் இதை சேர்த்து சாப்பிடலாம், தனித்தனியாக சாப்பிடலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ டிசீஸ் ப்ரிவென்ஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது, டிசீஸ் க்யூரிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரியா? இந்த க்யூர் பண்ண போகும்போது நிறையா டிஃபிஷியண்ட்டாக இருப்பாங்க, ஆல்ரெடி ஹெவி டிஃபிஷியன்சி இருக்கும். அதை சப்ளிமெண்ட் பண்ணி அதை சரி பண்ணி கொண்டு வருவோம். ஸோ லோடிங் டோஸ் அல்லது தெராபட்டிக் டோஸ் அப்படின்னு நாங்கள் கொடுப்போம். இன்னொன்று இருக்குது ப்ரிவென்ஷன். ஹெல்த்தியாக இருப்பாங்க, மைண்டு பவர்ஃபுல்லாக இருக்கும், உடம்பு பவர்ஃபுல்லாக இருக்கும், ஹார்ட்டு, பிரெயின், போன்ஸ் எல்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். அவங்களுக்கு இந்த MULTI VITAMIN one a day அப்படி உள்ள டேப்லெட்ஸ்லாம் சூட் ஆகலாம். ஓகே, ஸோ ரோண்டா பேட்ரிக்னு ஒருத்தங்க இருக்காங்க, யூடியூபர். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு மாத்திரையே சாப்பிட மாட்டாங்க. எஸ், நம்மள்கிட்ட நிறைய பேர் அப்படித்தான். சப்ளிமெண்ட்ஸ் மாத்திரை வடிவில் கொடுக்கப்பட்டாலும் அதுவும் ஒரு மாத்திரையே அதை விழுங்குறதுக்கு கஷ்டமேன்ட்டு நானே கஷ்டப்படுவேன். ஓகே, ஸோ ஒரு பில்லா ஒரு நாள் கொடுத்துட்டா அந்த ரோண்டா பேட்ரிக் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு மாத்திரைனாலே பிடிக்காது, சாப்பிடவே மாட்டாங்க. இயற்கையாக உணவுகளில் அவங்க சேர்த்துக்குவாங்க, ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாது. அதுவும் உங்களுக்கு தெரியணும். அப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு மாத்திரை கொடுத்து அவங்களுடைய ஏஜ் ரிடக்ஷன், எஸ், அப்ராட்லலாம் இதை செக் பண்ணி பார்த்துருவாங்க. ஓகே, ஏஜ், உங்கள் போன் ஏஜ் என்ன, நம்ம ஹார்ட் ஏஜ் என்ன, உங்களுடைய லங்ஸ் ஏஜ் என்ன, உங்கள் பிரெயின் ஏஜ் என்னன்னு தனித்தனியாக அலசி ஆராய்ந்து விடுவார்கள். ஸோ அப்படிப்பட்டு அவங்க பார்க்கும்போது அப்பாவுக்கு ஒரே ஒரு MULTI VITAMIN 5 வருஷம் அதை தொடர்ச்சியாக கொடுத்தாங்க. 5 வருஷம் அவங்களுடைய ஏஜ் குறைக்கப்பட்டது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ MULTI VITAMIN, அதுக்கப்புறம் அதில் சொல்லியிருந்தேன் நான், ட்ரக் ரியாக்ஷன்னு சொல்கிறீங்களே, அது எப்படி? ட்ரக் ரியாக்ஷன் அதாவது நிறையா ட்ரக்ஸை சேர்த்து கொடுக்கும்போது, நான் ட்ரக்ஸுன்னு இங்கே சொல்கிறது விட்டமின்ஸ் தான், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் தான். ஃபேட் சாலிபிள் விட்டமின்ஸ் இருக்குது, வாட்டர் சாலிபிள் விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஃபேட்டி ஃபுட்டை சாப்பிட்டுட்டு விட்டமின் டி, கே, இ அதெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லா அப்சார்ப் ஆகும். Water soluble vitamin C and B அது வந்து அதில் அவ்வளோ அப்சார்ப் ஆகாது. ஸோ இந்த விஷயங்களை சொல்கிறதுக்கு தான் நான் MULTI VITAMIN ஒரு பில் வேணா ப்ரிவென்ஷனுக்கு நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது இனிமே பிரச்சனை வராமல் இருக்க பாதுகாத்து கொள்ளும். ஓகே.